வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். போலந்து, யுக்ரைன் நாடுகளுக்கு பிரதமர் narendramodi அரசுமுறை பயணம். 45 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் போலந்து செல்வது இதுவே முதன்முறை. பாராலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய வீரர் வீராங்கனைகளுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடல். திறமைகளை வளர்த்துக் கொண்டு சாதனை படைக்க அறிவுறுத்தல். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடையே மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்க கோரி மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ்விற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் ஒதுக்கியதை விட 7 மடங்கு அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக அஸ்வினி வைஷ்ணவ் பதில். கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான உச்சநீதிமன்ற அமர்வில் இன்று விசாரணை. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாணயம் வெளியிட்டதில் அரசியல் இல்லை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. போர் நிறுத்தம் தொடர்பான முன்மொழிவு திட்டத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல். நெத்தன்யாகுவுடனான ஆலோசனைக்கு பிறகு அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். இந்திய பிரதமர் narendramodi முதன்முறையாக போலந்து நாட்டிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். போலந்து மற்றும் யுக்ரைன் நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் வரும் 21ஆம் தேதி அவர் புறப்பட்டு செல்கிறார். பிரதமர் narendramodiயின் இந்த சுற்றுப்பயணம் குறித்து புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மேற்கு மண்டல செயலாளர் தன்மயா லால் செய்தியாளர்களிடம் விளக்கம் அளித்தார். அப்போது பேசிய அவர், 45 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் போலந்து செல்வது இதுவே முதன்முறை என குறிப்பிட்டார். இந்த பயணத்தின் போது இந்தியா போலந்து இடையே உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக பிரதமர் narendramodi ஆலோசிக்க உள்ளதாக அவர் கூறினார்.
போலந்து பிரதமர் டொனால்டு டஸ்கின் அழைப்பின் பேரில் அங்கு செல்லும் பிரதமர் narendramodi பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவிருப்பதாக தன்மயாலால் தெரிவித்தார்.
Tusk. Prime Minister Modi will also call on President Andrzej Duda. Prime Minister Modi will also interact with members of the Indian community, select Polish business leaders, and prominent Indologists. He will also visit memorials that commemorate the very special episodes of Jamnagar and Kolhapur in our shared history, which I just spoke about. This historic visit in this landmark year for India and Polish relations will provide an opportunity for our leaders to review the bilateral partnership and offer guidance on enhancing this cooperation in diverse areas, and also discuss regional and global issues of mutual interest.
Poland பயணத்தை நிறைவு செய்த பிறகு வரும் 23ஆம் தேதி பிரதமர் narendramodi Ukraine நாட்டிற்கு செல்கிறார். கடந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு யுக்ரைன் நாட்டிற்கு செல்லும் இந்திய பிரதமர் narendramodi என்றும் வெளியுறவு மேற்கு மண்டல செயலாளர் குறிப்பிட்டார். யுக்ரைன் பயணத்தின் போது ரஷ்யா யுக்ரைன் இடையே நடைபெற்று வரும் போருக்கு அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற இந்தியாவின் உறுதிப்பாட்டை பிரதமர் narendramodi வலியுறுத்தியிருப்பதாகவும் செயலாளர் கூறினார். போலந்து மற்றும் யுக்ரைன் நாட்டு பயணங்கள் மூலம் இந்தியா மற்றும் அந்நாடுகளுடனான உறவுகள் மேலும் வலுப்பெறும் என்றும் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றும் தன்மயாலால் தெரிவித்தார். பாரிஸில் நடைபெறும் பாராலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய வீரர் வீராங்கனைகள் திறமைகளை வளர்த்துக் கொண்டு சாதனை படைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். வரும் 28ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி வரை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியான பாராலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. பாரிஸில் நடைபெறவுள்ள இந்த போட்டியில் பங்கேற்க உள்ள 84 வீரர்களை கொண்ட இந்திய குழுவினருடன் பிரதமர் narendramodi காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடினார். இதில் தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு உள்ளிட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். அவர்களுடனான இந்த கலந்துரையாடலில் பேசிய பிரதமர் விளையாட்டுத் துறையை ஊக்குவிக்க தமது அரசு தீவிர கவனத்துடன் பணியாற்றி வருவதாக கூறினார். குறிப்பாக கேலோ இந்தியா முன்னெடுப்பு மூலம் வீரர்களின் விளையாட்டு திறமை கண்டறியப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். பாராலிம்பிக் போட்டிகளுக்காக அதிக கவனம் செலுத்தி திறமைகளுடன் இந்திய வீரர்கள் சாதிக்க வேண்டும் என்றும் அதன் மூலம் நாட்டிற்கு பெருமையை சேர்க்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார்.
आपके कैरियर की बेहद महत्वपूर्ण यात्रा होने जा रही है। साथ ही आपकी ये यात्रा देश के लिए भी उतनी ही अहम है। पेरिस में आपकी उपस्थिति से देश का गौरव जुड़ा हुआ है। इसलिए आज पूरा देश आपको आशीर्वाद दे रहा है। और हमारे यहां तो परंपरा है, जब इस प्रकार से आशीर्वाद देते हैं तो लोग कहते हैं विजयी भव। 140 करोड़ देशवासी आपको आशीर्वाद दे रहे हैं, विजयी भव।
மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வங்கிகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். புதுதில்லியில் உள்ள விக்ஞான் பவனில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நிதி சேவைகள் துறை செயலாளர் விவேக் ஜோஷி, புதிய செயலாளராக பொறுப்பேற்கும் எம் நாகராஜு மற்றும் பொதுத்துறை வங்கிகளின் தலைமைச் செயல் அதிகாரிகள், நிதி சேவைகள் துறையின் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வங்கிகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த நிதி நிறுவனங்கள் அமல்படுத்த வேண்டிய பணிகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், டிஜிட்டல் பண பரிமாற்றம், இணையவழி குற்றத்தடுப்பு, டிஜிட்டல் பாதுகாப்பு, வைப்பு தொகை வளர்ச்சி, கடன் மற்றும் வைப்பு விகிதம் உள்ளிட்ட அம்சங்களும் இந்த ஆலோசனையில் இடம்பெற்றன. மத்திய நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் மீண்டும் பொறுப்பேற்ற பிறகு முதன்முறையாக இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிற்கு அரசுமுறை பயணமாக வந்துள்ள நேபாள வெளியுறவுத்துறை அமைச்சர் அர்சு ராணா துபேவை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டனர். இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள ஜெய்சங்கர், இந்தியாவிற்கு முதன்முறையாக பயணம் செய்யும் நேபாள அமைச்சரை மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளிடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து தாம் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருப்பதாகவும் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடையே மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மிகச் சிறப்பான முறையில் பணியாற்றி அரசின் திட்டங்களை எடுத்துச் செல்வதாக பாராட்டு தெரிவித்தார்.
மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களையும் மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்களையும் மத்திய அரசாங்கத்தினுடைய பாலிசிஸ், மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டங்கள், மத்திய அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்துக்கொண்டு செல்வதில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை மிக ஆக்டிவாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த துறையினுடைய இன்னும் ஆக்கப்பூர்வமாக என கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை புதிய இந்தியாவை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodiji அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களுக்கான குடியிருப்பு கட்டடத்திற்காக மத்திய அரசு 535 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசின் பெயரை குறிப்பிடாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவத்திற்கு அம்மாநில அரசே பொறுப்பு என்றும் கோவையிலும் பெண் மருத்துவருக்கு பாலியல் ரீதியான கொடுமை நிகழ்ந்திருப்பதாக அவர் வேதனை தெரிவித்தார். எனவே மருத்துவர்களின் பாதுகாப்பை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் எல் முருகன் கேட்டுக் கொண்டார். முன்னதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் நடைபெற்ற சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் தென்மண்டல உயர் அதிகாரிகளின் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலங்கானா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த தகவல் ஒலிபரப்புத்துறையின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். ஆய்வின் போது மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் எடுத்துச் செல்வது குறித்தும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இதேபோன்று DD Tamil தொலைக்காட்சி அலுவலகத்திலும் இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் தென்மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இதில் மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறை உயர் அதிகாரிகள் பழனிசாமி, அண்ணாதுரை, ரவீந்திரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீரின் 24 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெறவுள்ள முதல்கட்ட தேர்தலுக்கான அறிவிக்கை இன்று வெளியிடப்படுகிறது. 90 தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு 3 கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் அனந்த்நாக், ஷோபியான், குல்காம், கிட்ஸ்வார் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 24 சட்டமன்ற தொகுதிகளுக்கு செப்டம்பர் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கான அறிவிக்கை நாளை வெளியிடப்படுகிறது. வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய ஆகஸ்ட் 27ஆம் தேதி கடைசி நாளாகும். இதேபோன்று இந்த யூனியன் பிரதேச சட்டப்பேரவை தேர்தலுக்கான இறுதிக்கட்ட வாக்காளர் பட்டியலும் இன்று வெளியிடப்பட உள்ளது. இதில் சுமார் 90 லட்சம் பேர் இடம்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் இன்று விசாரணைக்கு வருகிறது. மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள அரசு மருத்துவமனையில் முதுகலை பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும் மருத்துவர்கள் நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்கிறது. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வில் இன்று விசாரணைக்கு வருகிறது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
என்னம்மா நீங்க போய் எங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நான் தானே தப்பு பண்ணேன், அதனால நான் தானே மன்னிப்பு கேட்கணும். நான் மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லையே. முதல் தடவை நின்னு போனதுக்கு அப்புறம் நீங்க தான் அமைதியா இருந்தீங்க. நான் தான் தேடி வந்து வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து இப்படி அவமானப்படுத்திட்டேன். ஐயோ, எல்லாத்துக்கும் சேர்த்து நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
மன்னிப்பு கேட்டா மட்டும் போதுமா?
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30க்கு உங்கள் DD Tamil.
செய்திகள் தொடர்கின்றன. தில்லி வந்துள்ள மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் பிரதமர் narendramodi யுடன் இன்று முக்கிய பேச்சு நடத்துகிறார். 3 நாள் அரசுமுறை பயணமாக மலேசிய பிரதமர் இந்தியா வந்துள்ளார். தில்லி விமான நிலையத்தில் அவருக்கு மத்திய நீர்வளம் மற்றும் ரயில்வே துறை இணையமைச்சர் சோமண்ணா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலேசிய பிரதமர் இன்று பிரதமர் narendramodi யை சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையே துறை சார்ந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. இதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோரையும் சந்தித்து பேசவுள்ளார். நவீன அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு சமஸ்கிருத மொழியை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று தமிழக ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியுள்ளார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற சமஸ்கிருத தின விழாவில் பங்கேற்று பேசிய அவர், சமஸ்கிருத மொழியை தவிர்ப்பதன் மூலம் இந்திய கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை இழக்கக்கூடிய நிலை உருவாகியிருப்பதாக கூறினார். விழாவில் பல்வேறு தரப்பினர் பங்கேற்றனர். இதனிடையே உலக சமஸ்கிருத நாளை ஒட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது சமூக வலைதள பதிவில் கருத்து தெரிவித்துள்ள அவர், சமஸ்கிருத மொழியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபடும் அனைவரையும் வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் இதனை மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வெளியிட்டார். மாணவர் சேர்க்கைக்கான இந்த தரவரிசை பட்டியலில் நாமக்கல்லைச் சேர்ந்த மாணவர் ரஜினீஷ் முதலிடம் பிடித்துள்ளார். சென்னையைச் சேர்ந்த மாணவர் சையத் ஆஃப்ரீன் இரண்டாவது இடமும் மாணவி சைலஜாவிற்கு மூன்றாம் இடமும் கிடைத்துள்ளது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5 உள் ஒதுக்கீட்டில் 3733 மாணவ மாணவிகள் இடம்பெற்றுள்ளனர். இவர்களில் ரூபிகா தரவரிசையில் முதலிடம் பிடித்துள்ளார். MBBS, BDS உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளில் மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு வரும் 21ஆம் தேதி தொடங்க உள்ளது.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்த ஆண்டு மருத்துவ படிப்புக்கு 43,063 பேர் விண்ணப்பித்திருப்பதாக கூறினார். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக 150 மருத்துவ இடங்கள் கிடைக்கும் என்று அமைச்சர் தெரிவித்தார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாணயம் வெளியிட்டதில் அரசியல் இல்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற இந்திய தொழில் வர்த்தக கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவு நாணய வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டதை அரசியலாக்கப்படுவதாக தெரிவித்தார். பாஜகவும் திமுகவும் எதிரும் புதிருமாக கருத்துக்களுடன் அரசியல் களத்தில் உள்ளதாகவும் அண்ணாமலை விளக்கமளித்தார்.
இறந்து போன ஒரு மனிதனுக்கு, 5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மனிதனுக்கு தமிழ் மண்ணுல, நம்முடைய சொந்த மண்ணுல ஒரு மரியாதை செய்யறாங்க. மத்திய அரசினுடைய பிரதிநிதிகள் வந்துறாங்க. இது அது எப்படிங்கண்ணா சமம்? உதாரணத்துக்கு நான் கேட்கறேங்கண்ணா, எனக்கு தெரியும் எப்படிங்கண்ணா சமம்? தனியார் நிகழ்வு, நான் நாளைக்கும் போகலாம் நாளான்னைக்கும் போகலாம், அவர்கள் இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல, அது ஒன்று. இறந்து போன மனிதருக்கு கூட ஒரு மரியாதை செய்வதிலும் நான் அரசியல் பேசுவேன், அதிலே ஆளுமையை காட்டுவேன். நான் வெரி சாரிங்கண்ணா, முந்தா நேற்று சாயந்தரம் எப்படி இருந்தோமோ நாளை காலையில் அப்படி தாங்க நான் இருக்க போறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்தினேன். புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு இதே போல ஒரு ஹானர் நீங்க பண்ணணும்னு நினைக்கும் பொழுது உங்களோடு பாரதிய ஜனதா கட்சி நிற்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவாக மத்திய அரசின் சார்பில் 100 ரூபாய் நாணயம் வெளியிட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய போது இதனை தெரிவித்த அவர், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை அங்கீகரிக்கும் அனைவரையும் காங்கிரஸ் கட்சி ஆதரிக்கும் என்று கூறினார்.
ஒரு கமாமரேட் காயின் 100 ரூபாய் காயினை வந்து நூற்றாண்டு விழாக்கான முத்தமிழறிஞர் கலைஞருக்கு 100 ரூபாய் நாணயத்தை வெளியிடுகிறார்கள். இதை நாங்கெல்லாம் வரவேற்றிருக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மெசேஜ் செய்தி, வாழ்த்து செய்தி அமைச்சிருக்கிறார். தலைவருடைய, கலைஞருடைய அவருடைய திட்டங்கள், அவர் தமிழ்நாட்டில் செய்த சேவைகளை பற்றி. ஆகவே இதில் நாங்கள் தான் பிரச்சனை பண்ணணும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. முத்தமிழறிஞர் கலைஞரை யார் யாரெல்லாம் புகழ் பாடுகிறார்களோ, யார் யாரெல்லாம் அங்கீகரிக்கிறார்களோ நாங்கள் அங்கீகரிப்போம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக எழுந்த புகாரின் பேரில் பள்ளி தாளாளர் உள்ளிட்ட 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த விவகாரம் குறித்து விளக்கமளித்த மாவட்ட ஆட்சியர் சரயு, எந்தவித அனுமதியும் இல்லாமல் NCC முகாம் நடத்தப்பட்டுள்ளது என்றும் இது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
வந்த உடனே போலீஸ் மூலமாக 4 டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமாக எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு 11 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இதனிடையே தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அந்தமான் NCC தலைமை அலுவலகத்தின் தலைமை இயக்குநர் ராகவ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த சம்பவத்திற்கும் NCCக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் நடந்ததாக கூறப்படும் பள்ளியின் பெயரில் NCC தொடர்பான பதிவு செய்யப்படவில்லை என்றும் இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் நபர்களுக்கும் NCCக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற அனைத்து அரசு துறைகள் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் மாநில தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 3 ஆண்டுகளில் திருவாரூர் முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் விரைவில் மாநிலத்தில் முதல் மாவட்டமாக மாறும் என்றும் கூறினார். மேலும் மன்னார்குடியில் மட்டும் 1500 கோடி ரூபாய்க்கு மேல் பணம் ஒதுக்கப்பட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ உட்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் கோவூரில் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தை அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், எஸ். எஸ். சிவசங்கரன் ஆகியோர் திறந்து வைத்து புதிய வழித்தடங்களில் பேருந்துகளை தொடங்கி வைத்தனர். இந்த பேருந்து நிலையமானது சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 45 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநகர் போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் ஆல்பி ஜான் வர்கீஸ், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டத்தில் நடைபெற்ற சாரல் திருவிழாவின் நிறைவு விழாவில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டார். குற்றால அருவிகளில் குளிக்க வரும் மக்களை மகிழ்விப்பதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆண்டுதோறும் சாரல் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான சாரல் திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கியது. இந்நிகழ்ச்சியின் நிறைவு நாளில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் KKSSR Ramachandran, சாரல் விழா மூலம் குற்றாலத்தின் பெருமைகளை மக்களிடம் கொண்டு செல்கிறோம் என்றும் சுற்றுலா மேம்பட்டால் அந்த பகுதியில் பொருளாதாரம் வளரும் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜா, சதன், திருமலை குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சிவகங்கை மாவட்டம் கீழடி அருங்காட்சியகத்தை டெல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி ராஜேஷ் பிண்டல் பார்வையிட்டார். கீழடியில் 2015ஆம் ஆண்டு மத்திய தொல்லியல் துறை சார்பில் நதிக்கரை நாகரிகம் பற்றி அறிய அகழாய்வு பணிகள் தொடங்கின. இதில் 2600 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மக்கள் நகர நாகரிகத்திற்கு இணையான வகையில் வாழ்ந்திருப்பது அவர்கள் பயன்படுத்திய பொருட்களில் இருந்து கண்டறிய முடிந்தது. இதையடுத்து கீழடி அருங்காட்சியகத்தை பார்வையிட வந்த உச்சநீதிமன்ற நீதிபதி ராஜேஷ் பிண்டலை திருப்புவன நீதிமன்ற நீதிபதி சந்தானகுமார் வரவேற்றார். தொடர்ந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பொருட்கள் குறித்து தொல்லியல் துறையினர் நீதிபதிக்கு எடுத்துரைத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் ஒரே நேரத்தில் 201 மாணவிகள் விநாயகர் அகவலை நாட்டியத்தின் மூலம் சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கீழையூர் பகுதியில் அமைந்துள்ள வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் செம்மொழி உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் உலகிலேயே முதல் முறையாக விநாயகர் அகவல் 201 நாட்டிய மாணவிகள் நாட்டிய அசைவு மூலம் வெளிப்படுத்தி சாதனை படைக்கும் நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு செம்மொழி உலக சாதனை அமைப்பின் சார்பில் பாராட்டு சான்றிதழ்களும் பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் திருக்கோவிலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களும் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழ்நாட்டுக்கான ரயில்வே திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்க கோரி மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தமிழ்நாட்டில் புதிய வழித்தடங்கள், இரட்டை பாதை திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். தெற்கு ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு குறைந்திருக்கும் நிலையில் தமிழ்நாட்டுக்கு புதிய வழித்தடங்கள், இரட்டை பாதைக்கு நிதி ஒதுக்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இடைக்கால ஒதுக்கீடாக 976.1 கோடி ரூபாயாக ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் முழு பட்ஜெட்டில் வெறும் 301.3 கோடி ரூபாயாக மட்டுமே ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதத்திற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் தமிழ்நாட்டின் ரயில்வே திட்டங்களுக்கு ஆண்டுக்கு வெறும் 879 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு 6362 கோடி ரூபாயை தமிழக வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒதுக்கி சாதனை படைத்திருப்பதாகவும் இது 7 மடங்கு அதிகம் என்றும் கூறியுள்ளார். நிலம் பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்தால் திட்டங்களை விரைவாக செயல்படுத்த முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது 2749 ஹெக்டேர் நிலம் தேவைப்படும் நிலையில் வெறும் 807 ஹெக்டேர் நிலம் மட்டுமே கிடைத்திருப்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
காசா போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல் அளித்துள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் 3 மணி நேரம் நடத்திய ஆலோசனைக்கு பிறகு பிளிங்கன் இதனை அறிவித்தார். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவீவ் நகரில் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஆண்டனி பிளிங்கன், இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமானதாக இருந்ததாகவும் காசாவில் போர் நிறுத்தம் குறித்த அமெரிக்க முன்மொழிவுகளை இஸ்ரேல் ஆதரிப்பதாக நெத்தன்யாகு உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஹமாஸ் அமைப்பினரும் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தொடர்ந்து அமெரிக்கா, எகிப்து, கத்தார் ஆகிய நாடுகள் இணைந்து போர் நிறுத்தத்திற்கான செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அமெரிக்க முன்மொழிவு இந்த வார இறுதிக்குள் போரை நிறுத்துவதற்கு உதவும் என்றும் ஆண்டனி பிளிங்கன் கூறியுள்ளார். பாகிஸ்தானில் கனமழை காரணமாக 209 பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானில் ஜூலை முதல் செப்டம்பர் வரை பருவமழை பெய்து வருவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு அளவுக்கு அதிகமாக மழை பெய்ததால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பலர் உயிரிழந்துள்ளனர். ஜூலை 1 முதல் இதுவரை கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 209 பேர் உயிரிழந்துள்ளனர். பஞ்சாப் மாகாணத்தில் மட்டும் கடந்த 24 மணி நேரத்தில் 14 பேர் உயிரிழந்துள்ளதாக மாகாணத்தின் பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் நாட்டின் பல பகுதிகளில் கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கை அதிபருக்கான தேர்தலில் மொத்தம் 39 வேட்பாளர்கள் களத்தில் இருப்பதாக அந்நாட்டு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ளது. இதையடுத்து அதிபர் தேர்தலுக்கான அறிவிப்பை அந்நாட்டு தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தது. அறிவிப்புக்கு பின் வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் இந்த தேர்தலில் மொத்தம் 39 வேட்பாளர்கள் களத்தில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டுள்ளது. 39 பேருக்கும் சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் இதற்கான பணிகள் திட்டமிட்டபடி நிறைவடையும் என்றும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. தெற்கு சீன கடற்பகுதியில் 2 கப்பல்கள் மோதிக்கொண்ட சம்பவத்தில் பிலிப்பைன்ஸ் மற்றும் சீன நாடுகள் பரஸ்பரம் குற்றம் சாட்டியுள்ளன. அந்த கடற்பகுதியில் உள்ள லவாக் மற்றும் பட்டாக் தீவு பகுதியில் அதிகாலை 3 மணியளவில் வேண்டுமென்றே தங்கள் நாட்டு கடலோர காவல் படைக்கு சொந்தமான கப்பல்கள் மீது சீன கப்பல் மோதியதாக பிலிப்பைன்ஸ் குற்றம் சாட்டியுள்ளது. அதே நேரத்தில் தங்கள் கடலோர காவல்படையின் தொடர் எச்சரிக்கையையும் மீறி தங்கள் நாட்டு கடலோர காவல்படையின் கப்பல் மீது பிலிப்பைன்ஸ் கப்பல் தாக்குதல் நடத்தியதாக சீனாவும் குற்றம் சுமத்தியுள்ளது.
சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் தொடரில் உலக தரவரிசையில் முதலிடம் வகிக்கும் இத்தாலி நட்சத்திர வீரர் ஜெனிக் சின்னர் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். மேச நகரில் நடைபெற்ற இந்த தொடரின் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அமெரிக்க வீரர் பிரான்சிஸ் டியாஃபோவுடன் ஜெனிக் சின்னர் பலப்பரீட்சை நடத்தினார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய சின்னர் 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் அமெரிக்க வீரரை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். தமிழ்நாட்டில் கோவை, நீலகிரி உட்பட 13 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, ஈரோடு, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு, மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று அதிகபட்சமாக 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. DD Tamil செய்திகளை யூடியூபில் DD Tamil News என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil News என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் DD Tamil Chennai என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil News என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.